மாநகராட்சியுடன் பரவை பேரூராட்சியை இணைக்கும் அரசாணையை ரத்து செய்ய கோரி அதிமுகவினருடன் இணைந்து பொதுமக்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பரவை பேரூராட்சியை மதுரை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கான ஆணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பரவை பேரூராட்சி பகுதியை மதுரை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கு பரவை பேரூராட்சி பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பேரூராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதால் சொத்து தொழில் வரி அதிகமாகும் எனவும் அரசின் நலத்திட்டங்களை பெறுவதில் சிக்கல் உருவாகும் எனவும் பொதுமக்கள் கூறுகின்றனர். மேலும் உள்ளாட்சி தேர்தலில் பரவை பேரூராட்சியை தொடர்ந்து அதிமுக தக்க வைத்து வருவதால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஆளும் திமுக அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் மதுரை மாநகராட்சியுடன் பரவை பேரூராட்சியை இணைக்கும் அரசாணையை ரத்து செய்ய கோரி அதிமுகவினருடன் இணைந்து பொதுமக்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.